வனிதை உடல் காய நின்று. Pazhani Thirupugazh. வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. வனிதை உடல் காய நின்று, பெண்ணின் உடலம் காய நின்ற, உதிரமதிலே உருண்டு இரத்தத்திலே உருண்டு, வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே, அவள் வயிற்றிலே நெடுநாள் அலைபட்டு பின்னர் பூமியிலே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி, மனித உருவோடு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து வயது 16 முடிந்து அழகனாகி, கனகமுலை மாதர்த்தங்கள் வழியில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி, பொதுமகளிர் வலையிலே மிகவும் அலைப்புண்டு அன்புடனே அவர்களை அணைந்து அவர் பொருட்டு பொருள் தேடி, கனக பொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே அலைந்த கசடனை ஆள உந்தன் அருள் தாராய். பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கில் மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக. புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழ் ஊரல் உண்ட புலவோனே. தினைப்புனத்திலே வாழ்கின்ற மங்கை ரகுநாதர் திருமால் தந்த புதல்வி வள்ளி இதழ் ஊரலை உண்ட அறிஞனே அல்லது தேவனே. பொறு மதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. புஷ்பபாணத்தோடு போர் செய்த காமனை சாம்பலாகச் செய்த அருமை வாய்ந்த சிவனார் மகிழ்ந்த புதுமயில் ஏறும் கந்தனே வடிவேலனே. பனகம் அணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கலியாணி தந்த பெருவாழ்வே. பனகம் அணி மா மதங்கி பாம்பு அணி பூண்ட சிறந்த பார்வதி மதங்க முனிவரின் புதல்வி மாதங்கி, குமரி வெகு நீலி மிக்க நீலி, சண்டி துர்க்கை, பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே, பரம கல்யாணியாம் பார்வதி தந்த பெருவாழ்வே. பகை அசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று Pazhanimalai மீதில் நின்ற பெருமாளே. பகையாய் நின்ற அசுரர்களின் சேனைகளை மடிவித்து தேவர்கள் சிறை நின்றும் மீளும்படி வென்று Pazhanimalai யில் மீது வந்து நின்ற பெருமாளே. பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கிலே மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக.
வனிதையுடல் காய நின்று உதிர மதிலே உருண்டு வயிறில் நெடுநாளலைந்து புவி மீதே மனிதருருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி கன பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கசடனெனையாள உன்ற அருள்தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல் வீதழூரலுண்ட புலவோனே. ஒரு மதனை நேரு கண்ட அரிய சிவனாறு கந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலாம். பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கல்யாணி தந்தம் பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று Pazhani மலை மீதி நின்ற பெருமாளே. Pazhani மலை மீதி நின்ற பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.